மக்களுக்கு ஒன்று நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்கிறீங்க. ஒன்று, எதையாச்சும் ஒன்று வாங்கி வச்சா கோடீஸ்வரனாலான்னு சொல்லி மக்களை குழப்புறீங்க. ஒன்று ஒன்று வீட்டில் தான் தூக்கி வெளியே போட அதான் உன் காரணம்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டையும் சொன்னால் மக்கள் என்ன தான் செய்வான்? தையல் மிஷின் வீட்டுக்குள்ளே வருவதற்கும் குடும்ப விஷயத்திற்கும் ஏதாவது கிரக தொடர்பு இருக்கான ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு குடும்பம் ஒரு குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தில் நலிவடைந்த நிலையில் ஒரு கடனை வாங்கிடக்கூடாது, எவன்ட்டு அசிங்கப்பட்டுறக்கூடாது, அப்பா அம்மாட்ட கேட்டுறக்கூடாது, நம்மளே வாழ்ந்துடணும்னு சொல்லி அப்படியே ப பல்ல கடிச்சு கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய குடும்பத்தில் எல்லாரும் முதல்ல வாங்குறது தையல் மிஷின் தான். அப்போ தையல், அப் பெண்கள் பேரே தையல் தான் இல்லைங்களா? பெண்களுக்கு பேரே தமிழில் தையல் தான். ஏன்னா வாஸ்து என்பதை ஜோதிட நூல்களில் தனி மனிதனுக்கு கட்டுறதுக்காக எந்த நூல்களையும் சொல்லப்படலை. நிறைய பேர் இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஐநூறு பேர் ஆச்சு எனக்கு குருஜின்னு தான் கூப்பிட்றாங்க, ஃபோன் பண்ணுறவங்க குருஜின்னு தான் பேசுகிறாங்க. அதை நான் வந்து சீரியஸாகவே நான் குருஜின்ற மாதிரி நான் ஏதோ கடவுளுடைய அவதாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு சீரியஸாகவே மனசுக்குள்ளே போட்டு ஆ நான் நம்மளை நம்ம குருஜி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையாச்சும் தொடரக்கூடாது. நம்மளுக்கு எது முக்கியம்னு பார்க்கணும். ஒரு ஜோசியம் ஒன்று, தொழில் ஒன்று. ஒருவேளை நம்ம தொழிலை ஜோசியம் கெடுக்குதுன்னா ஜோசியத்தை என்ன பண்ணணும், தூக்கி குப்பையில் போட்டுறணும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட கலையரசு ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்க.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சி வந்து பொதுவா ஜாதகம் அப்படின்றது வந்து மக்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு கருவியா தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்ம நிகழ்ச்சியில அதை பத்தி தொடர்ந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த தையல் மிஷினை பத்தி தொடர்ந்து நிறைய பேர் வந்து பேசுறாங்க. இது வீட்டுல இருக்கவே கூடாது. இதை ஏன் நம்ம பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு அது பெண்களுடைய ஒரு வாழ்வாதாரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கருத்தை பொது வெளியில வைக்கும்போது அது நிறைய பேர் பார்த்து பயப்படுறாங்க. இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? நிஜமாவே இந்த தையல் மிஷின் வந்து பயன்படுத்தக்கூடாதா, இல்ல வீட்லயே வைக்கக்கூடாது உபயோகப்படுத்தாமன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க சார். அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க.
இப்போ சாதாரணமாக நம்ம பேச வந்தால் வாஷிங் மிஷினு, டிவி இதெல்லாம் வைக்கக்கூடாது. அதில் என்ன சொல்ல வராங்கன்னா கட் கட் பண்ணுறோம், கட் பண்ணுறது வந்து வீட்டுக்கு உதவாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். தையல் மிஷின் தைக்கத்தானே உதவுது, த கட் பண்ணங்க உதவுது, கட் பண்ணலாம் தைக்கத்தானே வைக்க, கத்திரிக்கோள் தான் கத்திரிக்கோள் தான் வச்சிருக்கக்கூடாது இல்லைங்களா?
கத்திரிக்கோல் தான் கட் பண்ண.
நான் சும்மா அவர் அவர் சொல்கிற லாஜிக் படி பார்க்குறா இருந்தா சமையலுக்கு வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் கட் பண்ணுறோம், அப்படி முருங்கைக்காலாம் முழுசு முழுசாக போட்டு வேக வச்சோம்னா நல்லா தான் இருக்குது. இது மாதிரி ஒரு காமெடியாக பேச நானுமே வந்து சில வீடியோக்களில் வந்து யானை பொம்மை இருக்கிறது, சாய் பொம்மை இருக்கிறது, தென்னை மரம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருந்தால் அந்த சிம்டம்ஸ் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஆனால் இவர் சொல்கிறது சிம்டம்ஸாக இருந்து ஒரு ஒருத்தர் குறிப்பிட்ட ஒருத்தர் பேசுகிறதா சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது அது சிம்டம்ஸ் உண்மையிலே இருந்துச்சுன்னா தப்பு இல்லை, ஏற்றுக்கலாம். ஆனால் அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா கேது அப்படிங்கிறத அவர் அவர் என்ன ப புக்கில் ஏதோ ஒரு புக்கில் படிச்சிருக்காரு போல, ஜோசி புக்கு ஏதோ திடீர்னு அவர் கையில் கிடச்சிருச்சு போல இருக்குது. நூல் அப்படிங்கிறது கேது அப்படின்னு, நூல் அப்படிங்கிறது கேது இல்லை, நீண்ட பொருட்கள் எல்லாமே கேது, முடிவில்லாத இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் கேதுன்னு சொல்கிறாங்க. அது அதன் அடிப்படையில் நூலும் இழுத்துக்கிட்டே சந்து மாதிரி பொந்து மாதிரி நைஸாக நீளமாக்குறது கேதுன்னு சொல்லலாம். அப்போ நூல் அப்படிங்கிறது கேது. அப்போ தையல், அப் பெண்கள் பேரே தையல் தான் இல்லைங்களா?
பெண்களுக்கு பெயரே தமிழில் தையல் தான். த அதனால தான் வந்து தையல்னு சொல்லுவாங்க. பெண்களை வந்து பா பாடல்களில் தையல்ன்ற வார்த்தையில் பயன்படுத்துவாங்க. அப்போ தையல் அப்படின்றது த வெறும் நூல் தான் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மிஷின் எதுக்கு வந்தார் அவர்?
ம், ம்.
நம்ம ஊசி நூல் வாங்கி வைக்கிறவங்க வீட்டெலாம் குடும்பம் நாசமாக போயிருன்னு சொல்லியிருக்கலாம் அவர்.
நம்ம சாதாரணமா கிழிஞ்ச துணி தைக்க கூட பயன்
எல்லா வீட்டில் ஊசி நூல் ஊசி இல்லாத குடும்பம் கிடையாது.
கிடையாது.
ஒன்றும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பூர் பெல்ட்டு, கொங்கு பெல்ட் எல்லாமே வீடுகளில் ரெண்டு மூணு மிஷின் போட்டு தைக்கிற கம்பெனி. ஓகேங்களா? அவங்க வீட்டில் அப்போ இந்த கொங்கு பெல்ட்டில் எல்லா பேரும் என்ன பொண்டாட்டி புருஷன் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் சிங்கிள்ஸாக.
இருக்கிறதுலயே ரொம்ப வசதியானவங்க அந்த சைடு இருக்கிறவங்கலாம் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஏற்கனவே பேசுனது போல் ஒரு காலத்தில் வந்து மொத்தம் மூன்று தொழில்கள் தான் பிரதானமாக உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டது. என்னென்னா, ஒன்று பிரெட்டு தொழிற்சாலை, பிரெட்டு கம்பெனி, உணவு ச தயார் பண்ணுறது. அப்போ அதுதான் இண்டஸ்ட்ரீஸாக வந்தது ஃபஸ்ட்டு கண்ணாடி. அதான் வந்து இந்த பன்னு கம்பெனிலாம் சொல்லுவாங்க, பேக்கரிஸ்ன்னு சொல்கிறாங்களா, அதுதான் வந்து அதிகமாக எல்லா இடங்கள்லையும் உற்பத்தி செய்யப்படுது. அதுக்கப்புறமா நூற்பு தொழிலாளி தொ தொழிற்சாலை. அதை தொடர்ந்து எல்லா வீடுகள்லையுமே ஜாப் ஆர்டர்னு எடுப்பாங்க. இப்போ நீங்கள் திருப்பூர் பக்கம் ஃபுல்லாக போனீங்கன்னா கொக்கி கட்டுறது, சின்ன சின்ன பெல்ட்டு தைச்சி கொடுக்கறது, இந்த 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 சட்டையில் வந்து காலர் தைச்சி கொடுக்கறது. சாதாரணமாக வீடுகளில் இப்போ நீங்கள் த நீங்கள் போட்டிருக்க சட்டையை ஒரே ஆள் தைக்கிறது கிடையாது. காலர் பெல்ட் தனியாக, இந்த பீஸ் தனியாக, இந்த பட்டி தனியாக, ஃப்ரண்ட் பேஜ் தனியாக, பாக்கெட் தனியான்னு சொல்லி ஒவ்வொரு வீடுகளையும் த தச்சு ஜாப் ஆர்டர் கொடுத்து தான் எடுக்கிறாங்க. அப்போ அந்த அந்த பகுதியினுடைய மொத்த வருமானம் அது வந்து இந்த பகுதியில் உலகத்தில் பெரிய வருமானமே இந்த தையலில் தான் வந்துச்சு. அப்போ எல்லா வீடுகள்லையும் மிஷின் இருந்துச்சு. அப்போ எல்லா பேரும் என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு அப்போ இப்போ என்ன உலகம் சந்ததி இல்லாமல் போய் அது பாட்டுக்கு பெருகிட்டு போயிட்டே இருக்கு இல்லைங்களா? அது இல்லை. அப்போ என்னன்னா அவர் அவர் வந்து சரியாக புரிஞ்சுக்கல, கேதுன்னு புரிஞ்சுக்கல. அது தையல் மிஷின் என்பது சனி கேது. சனியும் கேதுவும் சேர்ந்து யார் ஜாதகத்தில் இருக்குதோ, சனியும் கேதுவும் ஒரே கட்டத்தில் இருக்கலாம், அல்லது சனியிலேருந்து அஞ்சு ஏழு ஒம்போதுல கேது இருக்கலாம், அது தையல் மிஷின். அதுக்கப்புறமா சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தா கண்டிப்பாக வீட்டில் தையல் மிஷின் இருக்கும் இருக்கும் ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து வேணாம்னு சொன்னாலும் சரி வேணும்னு சொன்னாலும் சரி வீட்டுக்குள்ள தையல் மிஷின் வந்துடும். ஏன்னா தையல் அப்படின்னாலே ஒன்று சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா டீச்சிங், சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா வீடு கட்டுற தொழில், சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா மீடியா, சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா வந்து இந்த பணத்தை வைத்து தொழில் பண்ணுறது, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறது. அப்போ டீச்சர் டீச்சர் வீட்டில் மிஷின் இருக்கும், வீடு கட்டுறவங்க வீட்டில் மிஷின் இருக்கும், டெக்ஸ்டைல் பண்ணுறவங்க வீட்டில் மிஷின் இருக்கும், இவங்க எல்லா வீட்லேயும் மிஷின் இருக்கும். சனி கேது அப்படிங்கிறது வந்துங்க பொதுவாகவே வந்து இந்த தொழில் சம்பந்தமான விஷயத்தில் விரக்தி அடைகிறவங்க, அடுத்தடுத்த தொழிலை தேடிட்டு இருக்கவங்க, குடும்பம் ஒரு குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தில் நலிவடைந்த நிலையில் ஒரு கடனை வாங்கிடக்கூடாது, எவன்ட்டு அசிங்கப்பட்டுறக்கூடாது, அப்பா அம்மாட்ட கேட்டுறக்கூடாது, நம்மளே வாழ்ந்துடணும்னு சொல்லி அப்படியே ப பல்ல கடிச்சு கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய குடும்பத்தில் எல்லாரும் முதல்ல வாங்குறது தையல் மிஷின் தான்.
சரி, இன்னைக்கு ஒரு பத்து வருஷமா தானே சார் இன்னைக்கு நம்ம பரவலா பார்க்க முடியல. அதுக்கு முன்னாடி எல்லா வீட்லயும் ஒரு தையல் மிஷின் இருக்கும்ல.
அதுதாங்க சொல்கிறேன், எல்லா வீட்லையும் தையல் மிஷின் இருந்துச்சு. கல்யாணத்துக்கு சீர்வரிசையில் கட்டிலு மெத்தை அது மாதிரி வாஷிங் மிஷின் கூட தையல் மிஷின் இருக்கும்.
ஆ.
ஏன்னா புள்ள அங்கே போனால் கிழிஞ்ச துணிமணி தச்சுக்கும், பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் டவுசர் ஊசர் தச்சு கொடுக்கும். அப்போ வீட்டு பர்பஸுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, வாங்கி எல்லா வீட்லையும் தையல் மிஷின் இருக்கும். அப்போ ஜாதக அமைப்பு இருந்தால்தான் பிரிவு வரும். சனி கேதுனாலேயோ சந்திரன் சுக்கிரனாலே பிரிவுகள் வராது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி கேது இருந்தால் வீட்டில் தையல் மிஷின் இருக்கும். சந்திரன் சுக்கிரன் இணைவு இருந்தால், சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுல சுக்கிரன் இருந்தாலும் இந்த இணைவு தான். அப்போ இந்த ரெண்டு அமைப்பு இருந்தால் வீட்டில் தையல் மிஷின் இருக்கும். இந்த அமைப்புக்கும் குடும்ப பிரிவுக்கும் தொடர்பு இல்லை.
அப்போ வீட்டில் வைக்கக்கூடிய பொருள்கள் சில விஷயங்களை சிம்டம்ஸ் கொடுக்க தான் செய்யும். அப்போ சனிக்கு அது தையல் மிஷின் அப்படின்னா என்ன ஆகும்? தையல் மிஷின் இருக்கவங்களுடைய வீடுகளில் மனம் நலம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சனிக்கு எது சேர்ந்தால் மனக்குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். எந்த தொழிலையுமே நம்மளை சேரக்கூடாது. சனிக்கு எது இருந்தால் பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க, ஆனால் யாரோட அட்டாச் ஆக மாட்டாங்க. யா ஒரு ஓட்டி சொன்னோம்னா ஓட்டிலாம் பார்க்க முடியாது, என் வேலையை தான் நான் முடிப்பேன், நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னுவாங்க. இந்த வெட்டி வீராப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காரியக்கு இருக்கீங்க வெட்டி வீராப்புன்னு சொல்லுவாங்க. பெரிய அப்பாட்டாக்கர் மாதிரி பேசுவோம் நம்ம, ஆனால் வேலை நம்ம வேலையை தான் பார்ப்போம். அந்த அப்பாட்டாக்கர் குணத்தினாலே நம்மளுக்கு வரக்கூடிய வேலைகள் கிடைக்காது. இந்த குணம் சனிக்கு எது கொடுக்கும்?
சரி, இதே சனி கேதுல இருக்கக்கூடிய வேற பொருட்கள் வீட்ல இருக்கா சார்? இந்த அடுப்பெல்லாம் என்ன காம்பினேஷன் சார் சொல்றீங்க?
அடுப்பெல்லாம் செவ்வாய்.
செவ்வாய்.
அப்போ அடுப்பு இருக்கு, அடுப்பு வீட்டில் இருந்துச்சுன்னா செவ்வாய் ஒரு ஜா பெண் ஜாதத்தில் பவர் ஆச்சுன்னா அவங்களுக்கு கணவனோட வாழ முடியாது. அப்புறம் ஏன் வாழ்றாங்க? அடுப்பு அப்போ அடுப்பாங்கிற எல்லாம் வீட்டை விட்டு வெளியே எல்லாம் அப்போ இது பண்ணி தான் சாப்பிடணும் இல்லைங்களா? அதான் வந்துங்க எல்லா விஷயத்துக்கும் காரகத்துவத்தை பார்க்கக்கூடாது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எல்லா வீட்லையுமே வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. அப்போ வாஷிங் மிஷினை நான் வந்து காரகத்துவத்தோட இணைக்கக்கூடாது. என்னுடைய வாழ்வியல் முறையாயிருச்சு அது. நான் எந்த இடத்துல இப்போ நான் தமிழ்நாடுங்கிறது ஒரு காரகங்க, தமிழ்நாடுங்கிறது சந்திரன். அப்போ நான் வந்து சந்திரன் காரகத்தோட அதை போய் இணைக்கக்கூடாது. நான் பிறந்த ஊரே சந்திரன் தான், இந்த ஊர் தான். நான் இந்த ஊரோட உட்காந்து கால்குலேஷன் பண்ணவே தேவையில்லை.
ஆனா அதோட தாக்கம் நமக்கு இருக்காதா சார்?
அதனால தான் நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். நான் என்னுடைய வாழ்க்கையோட டிசைனே அதுதானுங்க. அப்போ நான் எந்த சமூகத்தில் பிறந்திருக்கிறேன், நான் எப்படி சூழலில் வாழ்கிறேன், என்னுடைய சக சகஜ வாழ்க்கை எப்படி இருக்குது, சொசைட்டினுடைய சகஜ வாழ்க்கை எப்படி இருக்குது, இதுக்குள்ளே போய் அடாப்ட் ஆனதுக்கப்புறம் அதனால தான் இந்த சொசைட்டியே எப்படி இருக்குது.
ம், ம்.
இப்போ உட்காந்துட்டு நான் தூக்கி போட்டு நான் என்ன சொசைட்டிலேருந்து நான் எப்படி மாற முடியும்னா ஒத்து ஒத்து வராமல் தான் போகலாம். இன்னொரு விஷயம், சந்திரன் சுக்கிரன் தையல் மிஷின் சொன்னேன். சந்திரன் சுக்கிரன் சே சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருந்தா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் க பிரச்சனை வரும்.
ம்.
இப்போ குழந்தை பிறக்கிறது, கர்ப்பப்பை கட்டிகள் வரும். அப்போ தையல் மிஷின் வச்சிருக்கவங்க வீட்டில் கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரலாம். ஓகேங்களா? அந்த மென் மெனோபாஸ் பீரியடில் நிறைய போராடலாம் அவங்க. ஏன்னா இந்த தையல் மிஷின் வச்சிருக்கவங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் இருக்கும். சுக்கிரன் சந்திரன் யாருக்கெல்லாம் இணைஞ்சிருக்கோ அவங்க வந்து கர்ப்பப்பை எடுக்கிறது, மெனோபாஸ் பீரியடில் வந்து நிறைய கஷ்டப்படுறது, மந்த் ஒரு மந்த்துக்கே வந்து நாலு தடவை அஞ்சு தடவை சைக்கிள் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது வந்து சந்திரன் சுக்கிரன். இப்படி வேணால் டெக்னிக்கலாக சொன்னால் ஓகே. அது வச்சிருந்தா என்ன ஆகும்? ஒருவேளை வைக்காம இருந்தால் என்ன ஆகும்? அப்பயும் அது வரத்தானே செய்யும். ஏன்னா ஜாதத்துல தான் கிரகணம் இருக்குல்ல. அப்போ இவங்களுடைய வீட்டில் இது இருக்கும். ஓகேங்களா? அப்போ சந்திரன் சுக்கிரன் இணைந்திருந்தால் இந்த பொருள் இருக்கும்னு சொல்லாமே தவிர, இந்த பொருள் இருக்கும் பொழுது இந்த சந்திரன் சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ ஒருவேளை பொருள் இல்லாட்டினாலும் ஆக்டிவேஷன் ஆகும். அது அந்த டயத்தில் வேற ஏதாச்சும் ஒன்று வந்து நிற்கும். பக்கத்து வீட்டு தையல்காரக்கா நம்மள்ட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடும். அப்போ ஆக்டிவேஷன் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம தையல் மிஷின் தான் வரணும்னு அவசியம் இல்லை. தையல் க பக்கத்து வீட்டு தையல் பண்ணுற அக்கா வந்து உட்காந்து பேசினா கூட ஆக்டிவேஷன் ஆகத்தானே போகுது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்மளை சுற்றி ரொம்ப ஸ்மார்ட்டாக லைஃப் நடத்தினா அப்படிலாம் நடத்த முடியாது. எனவே தையல் மிஷின் வச்சிருக்கிறது என் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ குடும்பங்களை இது வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது தையல் மிஷின் தான். சரிங்களா? ஒரு ஜாக்கெட் தைச்சா எவ்வளவு, ஒரு லைனிங் ஜாக்கெட் தைச்சா எவ்வளவு, ஒரு சுடிதார் தைச்சா எவ்வளவு, ஒரு லைனிங் சுடிதார் தைச்சா எவ்வளவு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதை கொண்டு போய் வெளியே கொடுக்கறத விட நம்மளே கையில் வச்சிருந்தா ஒன்று. நம்ம தைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் கூடிய பிள்ளைகளோட ட்ரெஸ்ஸு, நம்ம ட்ரெஸ்ஸு, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸுகளை எங்கே போய் இப்போலாம் ஆதி காலத்தில் ஒரு காலத்துலலாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்போலாம் யாரும் கொடுக்கறது இல்லை.
வண்டி எடுத்துட்டு வீட்லயே வருவாங்கல்ல சார், ரோட்லயே.
இப்போ எல்லாமே என்னன்னா கொடுக்குறவங்களுக்கு அழுக்கு ட்ரெஸ் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சங்கடப்படுறாங்க. சமூகம் நாகரிகத்தை நோக்கி நகருது. நம்ம கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, அழுக்கு ட்ரெஸ்ஸு, டவுசரு, பேண்ட்டு இதெல்லாம் கொண்டு போய் ஜாக்கெட்லாம் வந்து வரக்கூடிய ஆள்கிட்ட கொண்டு போய் நம்ம யூஸ் பண்ணாததுக்கு முன்னால கொடுக்கலாம், புதுசாக கொடுத்து வாங்கலாம். பழைய ஜாக்கெட்டுகளை கொண்டு போய் கொடுக்குறப்ப அது ஒரு மாதிரி சங்கடப்படுறாங்க லேடிஸ். அப்படிங்கிறப்ப என்ன செய்யறாங்கன்னா வீட்டிலேயே தையல் மிஷின் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்டேப்லர் மாதிரி தையல் மிஷினாக வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டுற சொல்கிறார் போல இருக்குது இல்லைங்களா?
எத்தனை பேரோட வியாபாரம் இதனால?
வியாபாரம் ஒன்று, வசதிகள் குறையுது இல்லைங்களா? இப்போ வாஷிங் மிஷினை நாளைக்கு ஒருத்தன் சொல்கிறான் தூக்கி போடணும், ஏசிலாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஏசியில் சில்லுன்னு வருது, சனி சனி சில்னஸ் வந்து சனி. அதாவது சொல்கிறது வந்து லாஜிக்காக வேணால் சொல்லலாம். அப்போ சனி கேது இல்லை, அவருக்கு சொல்ல வேண்டியது கேது என்பது தையல் மிஷினில், கேது என்பது தையல், கேது என்பது நூல். தையல் மிஷின் என்பது சனி ராகு அல்லது சனி கேது அல்லது செவ்வாய் சனி அல்லது சுக்கிரன் சந்திரன், இந்த நான்கு நான்கு காம்பினேஷன்லேயும் வரும். சனி ராகு சனி செவ்வான்னு சொல்கிறோன்னா சத்தத்தை கட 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 கடன்னு எங்கெல்லாம் மிஷின் ஓடுதோ, உங்கள் வீட்டு பக்கத்தில் ரைஸ் மில் இருந்தால் கூட உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த சனியும் செவ்வாயும் சனி ராகும் ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? தைராய்டு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வீட்டு பக்கத்தில் கட கடன்னு சத்தம் வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் இயற்கையாக வரக்கூடிய சிஸ்டம். அப்போ எதுவுமே நம்மளால் மாற்ற முடியாதுன்றது புரிஞ்சுக்கலாம். எனவே இந்த அவர் யாரோ ஒருத்தர் சொல்கிறான்றதுக்காக மனசை போட்டு குழப்பிக்காம தையல் மிஷினை இயல் இயல்பாக பயன்படுத்துங்க. அவருக்கு பா இன்னும் கொஞ்சம் புரியலை அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும் தவிர தையல் மிஷின் ஒரு குடும்பத்தை கெடுப்பதற்கு காரணம் இல்லை, அவ்வளோதானே தவிர. சரி அவர் சொல்கிறாரு ஓகே, நம்ம என்ன செய்யலாம், அவேர்னஸாக இருக்கலாம், சண்டை வந்தால் காம்ப்ரமைஸாக போய்க்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நம்மளுடைய தொழில், அதாவதுங்க நம்மளுக்கு எது முக்கியம்னு பார்க்கணும். ஒரு ஜோசியம் ஒன்று, தொழில் ஒன்று. ஒருவேளை நம்ம தொழிலை ஜோசியம் கெடுக்குதுன்னா ஜோசியத்தை என்ன பண்ணணும், தூக்கி குப்பையில் போட்டுறணும். நம்மளுக்கு தேவை தொழில் தான். நான் திருப்பி சொல்கிறது, இந்த பக்கம் அப்படியே திருச்சியை தாண்டி கொங்கு பெல்ட் போயிட்டீங்கன்னா கேரளா வரைக்கும் இதுதான் ஓடுது. ஓகேங்களா? சூரத்து கீரத்து எல்லாமே இதுதான் ஓடுது. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா தையல் மிஷின் சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு தறியெல்லாம் என்ன சொல்லுவார்? அப்போ இந்த பக்கம் காஞ்சிபுரம் பெல்ட் ஃபுல்லாக தறி எல்லாமே இதுதான். காஞ்சிபுரத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்டுகளுடைய வீடுகளில் எல்லா வீடுகளும் ரெண்டு தறி இருக்கும்.
அங்க எல்லா வீட்லயும் இருக்குல்ல சார்?
சும்மா இருக்க டயத்தில் அது ஓடும், இல்லைன்னா லுங்கி ஓடும். நம்ம கையில் லுங்கி இருக்கு இல்லைங்களா, லுங்கி வந்து ஓட்டுவாங்க. ஓகேங்களா? ஓட்டி சொந்தக்காரங்களுக்கு விற்பாங்க. இந்த பக்கமாக வந்து திருமலை பெல்ட்டு ஃபுல்லாகவே லுங்கி ஓட்டுற தறி தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய நம்மளுடைய பாரம்பரியத்தில் பொதுவாகவே நிறைய ஊர்களில் தறி, தையல் இயந்திரம் இது இருக்குது. அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. எனவே போட்டு ரொம்ப மக்களை குழப்ப வேணாம்.
ஓகே, அப்போ இதே அமைப்பு இருக்கக்கூடிய மத்த பொருட்கள் நம்ம வீட்ல இருக்கிறது இல்லையா சார்?
இருக்குங்க, நிறைய இருக்கு எல்லா பொருள். நான் சொல்கிறது இப்போ டீச்சர் இருக்காங்க, அப்போ வீட்டில் இருக்க டீச்சர்லாம் வெளியேற்றி விட்டுறதா? அப்போ டீச்சர் வேலைக்கு இப்போ எந்த பொம்பளையும் போகாதுன்னு சொல்கிறதா இல்லைங்களா? அப்போ சந்திரன் சுக்கிரன் டீச்சர் தான். அப்போ அப்போ வீடு கட்டுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லா ஜாத்திலையும் சந்திரன் சுக்கிரன் இருக்கும். அப்போ எவனுமே வீடு கட்டாத போய் பிரிட்ஜுக்குள்ளேயும் பிளாட்ஃபாரத்துலையும் படுத்துக்கிட்டா சொல்கிறது இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை. நான் சொல்கிறது தையல் மிஷின் வீட்டுக்குள்ளே வருவதற்கும் குடும்ப விஷயத்திற்கும் ஏதாவது கிரக தொடர்பு இருக்கான ஒன்றும் கிடையாது. அப்போ வீட்டில் ஒரு தென்னை மரம் வந்துச்சு அப்படின்னா குரு ஆக்டிவேஷனாக தான் தென்னை மரம் வரும். அப்போ குரு எதை குறிக்குதுன்னா குழந்தையை குறிக்கிறது. அதனால அல்லது அவமானத்தை குறிக்கிறது. அதனால தென்னை மரம் இருக்க வீட்டில் ஏதாச்சும் ஒரு அஃபையரோ பிரச்சனையோ அவமானமோ ஏற்பட்டுருது, குழந்தை பிறக்கிறது கருக்கலைதல்ல பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை டிலே ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது ஒரு ஒரு சின்ன லாஜிக்குள்ள கொண்டு வருது. அவர் வெறும் கேது தான் அப்படின்னா கேதுங்கிறது என்னன்னா முடி. அப்போ முடி இருக்கவங்க பூரா டிவோர்ஸ் ஆகுன்னு சொன்ன மாதிரி ஆகிப்படுது இல்லைங்களா? அப்போ அவ என்னன்னா அப்போ முடி வெட்டுறவங்க குடும்பம்லாம் அவங்களால வாழவே முடியாது.
பார்பர் ஷாப்
அப்போ பார் அப்போ அந்த ஒரு ஜாதி, அந்த ஒரு பெரிய மதம், மருத்துவன்ற ஒரு மதமே, ஒரு ஜ- ஜாதியே கு- கல்யாணம் பண்ணாமல் சிங்கிளாக சுற்றிட்டு இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கேது என்பது ஆன்மீக தொழில் கேது, சொல்லிக் கொடுக்குற தொழில் கேது, தோ- கேதுல எலக்ட்ரானிக்ஸ் கேது, ஓகேங்களா, வயரிங் கேது, பைப்பு கேது, அதாவது வந்து நீண்டு போகுது இல்லைங்களா, அது எல்லாமே கேது.
ம்.
அப்போ பிளம்பிங் பண்ணுறவனும் கேது, வயரிங் பண்ணுறவங்க கேது, அஹ் இது மாதிரி எல்லாமே கேது தான். அப்போ
அப்படி பார்த்தா நம்ம ஒரு வீட்ல வாழவே முடியாதுல்ல.
அப்புறம் அதான் சொல்கிறேன் என்னன்னா, அங்கே எல்லாத்தையும் ஏற கட்டு ரோட்டில் போய் படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது டென்ட்டு கின்ட்டு அடிச்சு நிம்மதியாக இருக்கலான்ற மாதிரி. என்னன்னா மக்களுக்கு ஒன்று நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்றீங்க. ஒன்று எதையாச்சும் ஒன்று வாங்கி வச்சா கோடீஸ்வரன் ஆகலான்னு சொல்லி மக்களை குழப்புறீங்க. ஒன்று ஒன்று வீட்டில் தான் தூக்கி வெளியே விட அதான் உன் காரணம்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டையும் சொன்னால் மக்கள் என்ன தான் செய்வான், சரிங்களா? அப்போ டம்ளரில் தண்ணி குடிக்காத, டிவோர்ஸ் ஆயிருன்னா அவன் என்ன கையில குடிப்பான், அல்லி மோண்டா குடிப்பான் அப்படின்ற மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்கிறீங்க இல்லைங்களா? நான் சொல்கிறது அந்த அந்த பர்டிகுலர் நபரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் எதையாச்சும் ஒன்று செய்யுங்க காசு வரும்னு சொல்லுவார். இல்லாட்டினா இதை செய்யாதீங்க, வீட்டில் இருக்கிறத செஞ்சு தூக்கி போட்டுருங்க வெளியே காசு வரும்னு சொல்கிறார். அப்போ அவரை பொறுத்தளவுக்கு ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறத செய்யாதேங்கிறாரு, செய்யாத செய்யுங்கிறாரு. இது வந்து அவரே ஃபண்டமெண்டலி குழப்பத்தில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் இதில் என்ன சிக்கல்னா, நான் ஜோசியம் மட்டும் பார்த்துருந்தா பிரச்சனை இல்லைங்க. என்ன ஒரு நாலு பேர் குருஜின்னு கூப்பிட ஆரம்பிச்சோன்னே நான் வந்து கடவுளாயிடுறேன். என்னையும் குருஜி தான் கூப்பிடுறாங்க. நான் சரி காமெடியாக நான் நினச்சிட்டு போகிறேன், சீரியஸாகவே நினச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ என்னையே வந்து நிறைய பேர் இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஐநூறு பேர் ஆச்சு எனக்கு குருஜின்னு தான் கூப்பிட்றாங்க, ஃபோன் பண்ணுறவங்க குருஜின்னு தான் பேசுகிறாங்க. அதை நான் வந்து சீரியஸாகவே நான் குருஜின்ற மாதிரி நான் ஏதோ கடவுளுடைய அவதாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு சீரியஸாகவே மனசுக்குள்ளே போட்டு ஆ நான் நம்மளை நம்ம குருஜி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையாச்சும் சொல்லக்கூடாது. இப்போ என்னுடைய ஃபீல்டு என்னன்னா ஜோசியம்.
முன்னாடி எல்லாம் ஜாதகம் தனி, இப்ப இந்த வாஸ்துன்றது தனித்தனியா தானே சார் இருந்தது. இன்னைக்கு ஒரே ஆளே எல்லாமே எப்படி சார்?
எல்லாமே ஜோதிடம் தாங்க, எல்லாமே ஜோதிடம் தான். இப்போ என்னன்னா ஒரு காலத்தில் வாஸ்துவை யாரும் பார்க்காம இருந்தாங்க. நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? இப்போ வாஸ்து தனித்தனியாலாம் இல்லை, ஜோதிடத்துக்குள்ளே தான் வாஸ்து. ஏன்னா ஜோதிடத்தில் வந்து மூன்றாம் பகுதி பகுதியெலாம் வாஸ்து வருது.
வாஸ்து வேற, ஜோதிடம் வேறன்ற மாரிலாம்
ரெண்டும் ஒன்று. ஜோதிட சாஸ்திரத்தில் சம்ஹிதா ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பிரிவில் வாஸ்து, வருடப்பணி, ஆருடம், நிமித்தம், இந்த நான்கு விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? இந்த நான்கு விஷயங்களும் அதுக்குள்ள முகூர்த்தம்ன்ற நாலு விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அதுல தான் வாஸ்து. ஆனால் வாஸ்துங்கிறது தனி மனித வீடு கட்டுறது இல்லையே, அதை தான் சொல்றேங்க.
இன்னைக்கு அதுதானே சார் பண்ணிட்டு இருக்கோம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால வாஸ்துங்கிறது யாரும் பயன்படுத்தலை. இவங்க லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக அடிச்சு ஓட்டி வீடு அப்படி கட்டு அப்படி கட்டுன்னு சொல்றாங்க. ஒரு காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா வீடு கட்டும் பொழுது மனையடி சாஸ்திரம்னு சொல்லி இருக்கும், அதுதான் வாஸ்து.
ம்.
ஓகேங்களா? அது வந்து என்னன்னா பொதுவான இப்போ வாஸ்து புக்கு இவ்வளோ பெரிய புக்கு இருக்கு. அதுல வந்து அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா நம்ம மக்களுக்கு தேவையானது எது, பத்துக்கு பன்னெண்டு கட்டு, பத்துக்கு பதினொன்று கட்டு, பத்துலனா யோகியம் யோகம், பதினொன்னா செல்வாக்கு, பதினெட்டுனா ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லி ஆ அது போட்டிருப்பாங்க இல்லைங்களா?
நம்ம கேலண்டர் பின்னாடி அதெல்லாம் குடுத்திருப்பாங்க.
இதை மட்டும் போட்டு வச்சிருவாங்க. ஏன்னா மக்கள் சாதாரண மக்கள் பயன்படுத்தட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யாருமே அப்போ ஜாதகம் பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு ஜாதகம் வீடு கட்டுறதுக்காக ஜாதகம் போய் பார்க்க மாட்டாங்க, வாஸ்துக்காரனை எவனையும் கூப்பிட மாட்டாங்க, இவங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சில ஊர்கள் போனீங்கன்னா அப்படியே காரைக்குடி போனீங்கன்னா காரைக்குடி சைடில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி இருக்கும்.
மதுரை பக்கம் போனால் மதுரை வீடெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். திண்டுக்கல் சந்துக்குள்ளெல்லாம் போனீங்க, காசிலெல்லாம் போனீங்கன்னா வாஸ்துப்படி வீடே கட்ட முடியாது, நடக்கவே முடியாது காசி சந்துக்குள்ளெல்லாம். அப்போ ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சுருந்தாங்க, அதுக்குள்ளே கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய கிரிட்டிக்கலாக சின்ன சின்ன பொட்டி பொட்டியாக இடங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா மக்களுக்கு எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ டிசைன் பண்ணுறப்ப ரெண்டு டீம் வந்துச்சு. ஒன்று இந்த பில்டர்ஸ் ஒரு டீம் வந்தாங்க, அவங்க டிசைன் பண்ணி தந்தாங்க ஸ்மார்ட்டாக. இந்த பக்கம் வாஸ்துன்னு வந்தாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பில்டர்ஸ் வந்து மக்கள் வாஸ்து நம்புறதுனால வாஸ்து பேஸில் இவங்க பில்டர்ஸ் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பில்டர்ஸ்ட்டு நீங்கள் வாஸ்து ஜாச ஜோசிட்டு யார்ட்டையும் போகவே தேவையில்லை. டேரெக்டாக பில்டர்ஸ்ட்டை போனால் பில்டர்ஸே வந்து வடக்குக்கு இந்த வாஸ்து, தெற்குக்கு இந்த வாஸ்துன்னு சொல்லி அவங்க ஸ்டாண்டர்டாக ஒரு டிசைன் வச்சுக்கிறாங்க. இப்போ என்னன்னா, வாஸ்துல நல்லா காசு வருதுன்னு எல்லா ஜோசிக்காரங்களும் தன்னை வாஸ்துக்காரன் மாதிரி மாற்றுறது. வாஸ்துல மாத்தினா சும்மா ஏற்றுக்கிறது இல்லை. அதை வைக்காத, இதை வைக்காத, ஃப்ரிட்ஜ் இந்த பக்கம் திருப்பி வைக்காத, ஃப்ரிட்ஜ் டோர் எந்த பக்கம் திறக்காத.
எனக்கு இப்பவும் ஒரு சந்தேகம் என்னன்னா, வாஸ்து வந்து வீட்டுக்கா இல்ல வீட்டுல இருக்கிற பொருளுக்கா சார்?
யாருக்குமே இல்லைங்க வாஸ்து. பொது மண்டபங்களுக்குங்க. ஓகேங்களா? பொது மண்டபங்களுக்கு இப்போ
ஆனா மாத்தி மாத்தி வையின்றாங்களே.
அதை தாங்க மாற்றி வச்சாலும் ஒன்றும் நடக்காதுங்க. அப்போ என்னன்னா, வாஸ்து புத்தகம்ங்கிறது சம்ஹிதா ஸ்கந்தம்ன்ற புத்தகத்தில் இருக்குங்க. சம்ஹிதா ஹோரா அப்படின்னு ஒன்று இருக்குது, பிருகத் சம்ஹிதா ஹோரா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஹோரா சாஸ்திரம் தான் வாஸ்து உங்களுக்கு வெளிப்படுத்துது. அந்த வாஸ்து புக்கில் நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு தனி மனிதனோட வீடு எப்படி கட்டணும்னு எங்கேயுமே எழுதப்படலை. மந்திரி வீடு எப்படி இருக்கணும், ராஜா வீடு எப்படி இருக்கணும், ராஜா வீட்டினுடைய முற்றம் எப்படி இருக்கணும், ராஜா வீட்டினுடைய புழக்கடை எப்படி இருக்கணும், ராஜா வீட்டினுடைய சமையலறை எப்படி இருக்கணும், ராஜா வீடு எத்தனை சுற்றங்கள் இருக்கணும், அடுத்து மந்திரி வீடுகள் எத்தனை சுற்றம் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் என்ன செஞ்சிருக்காங்கன்னா சம்ஹிதா ஸ்கந்தத்தில் வாஸ்து பகுதியில் எழுதியிருக்கிறாங்க. பொதுவாக கட்டுவதற்கு பொது பில்டிங்கள், பொது கட்டுமானம்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் தான் வாஸ்து. சரிங்களா? இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம எல்லாத்தையுமே ராஜா மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா? ஆ அப்போ ராஜா மாதிரி செய்கிறப்ப நம்மளும் என்ன செஞ்சிடறோம், ராஜா மாதிரி ஒரு ஒரு சீமா சோஃபா, ராஜா மாதிரி ஒரு டிப்டாப்பாக ஒரு ட்ரெஸ்ஸு. ஒரு காலத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு இல்லாமல் இருந்துச்சு. அப்போ எல்லாம் வரும்பொழுது ராஜா மாதிரியே வாழ்வதற்கான எல்லா வேலை. அப்போ அப்போ கருப்பு கவுனி அரிசி ராஜாக்கள் தான் தின்னார்கள் அப்படின்னு இவங்க வாங்கி திம்பாங்க, அரை கிலோ அரை கிலோ வாங்கி திம்பாங்க இல்லைங்களா? இது மாதிரி மக்களை குழப்புறதுக்காக சொன்னதான் வாஸ்து. வாஸ்துங்கிறது கிடையாது. விதியை நம்புறதை விட இறைவனை நம்பிட்டு நிம்மதியாக ஏதாச்சும் ஒன்று போட்டு பொதுவாக ஊரில் எப்படி கட்டுறாங்களோ அது மாதிரி பார்த்து கட்டி விட்டு போயிடுறது பெட்டர். ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, சிம்பிள். அப்போ மக்களுக்கு சொல்வது அதான், ரொம்ப போட்டு இதில் கன் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் இஷ்டப்படி நீங்கள் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் ரெண்டு தையல் மிஷின் வாங்கி தச்சு நல்லா இருங்கன்ற மாதிரி சொல்ல வேண்டியது.
ஓகே, ஸோ மறுபடியும் நான் சொல்றது என்னன்னா, இது நம்மளுடைய அடிப்படை விஷயம். நம்முடைய வாழ்வாதாரத்துல கை வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஜாதகம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நகர்வா தான் நம்ம பார்க்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.